Hello friends, welcome to countertop classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் MASALA VENDAIKKAI PACHADI தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி பச்சடி செஞ்சு கொடுத்தா வெண்டைக்காய் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மசாலா பச்சடிக்கு கால் கிலோ வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்து நம்ம கழுகிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்து வச்சுக்கலாம். வெண்டைக்காய் வந்து எப்போவுமே பிஞ்சாக இருக்கணும், டெண்டராக இருந்தால் தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் ஒரு இன்ச்சுக்கு வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் அரை இன்ச் அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நாள் வாங்கிட்டு வந்து வாடுச்சுன்னா இந்த மாதிரி ஜெல்லி ஜெல் வந்து நம்மளுக்கு கையில் ஒட்டாத மாதிரி இருக்கும். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடான பிறகு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெண்டைக்காய்களை வந்து நம்ம அதில் சேர்த்திக்கலாம். பாருங்கள், அந்த ஜெல் கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, அந்த வழுவழுப்பு தன்மை. இப்போ எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். வெண்டைக்காய் வந்து சாப்பிடாத குழந்தைங்களும் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. நிறைய பேர் அந்த வழுவழுப்பு தன்மை இருக்கிறதுனால சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அது இருந்தால் தான் வந்து நம்மளுக்கு மூட்டு வலி, நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது வெண்டைக்காய்களில். மூளை வளர்ச்சி அதிகமாக இருக்கக்கூடியது இந்த வெண்டைக்காய் தான். இப்போது நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். கலர் மாறாமல் இருக்கணும்னா ஒரு பிஞ்ச் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்திக்கலாம். சர்க்கரை சேர்த்தும் போது கலர் மாறாது. ரொம்ப வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ரொம்ப வதங்கக்கூடாது, வதங்குச்சுன்னா அதனுடைய சத்துக்கள் வந்து நம்மளுக்கு வீணாயிரும். இப்போ இந்த தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆறட்டும். அதே கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் சூடான பிறகு கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்திக்கலாம். கூடவே வந்து சின்ன வெங்காயம் ரெண்டு கைப்பிடி அளவு பொடியை கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். சின்ன வெங்காயம் போடும்போது தான் இந்த பச்சடி வந்து நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளி பொடியை கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம். முதலே நம்ம வந்து வெண்டைக்காயில் வந்து உப்பு சேர்த்திக்கிறோம், அதனால் கொஞ்சமாக பார்த்துட்டு சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்கு அளவாக தான் நான் சேர்த்திக்கிறேன். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. இதுக்கு என்னென்ன மசாலாலாம் நம்ம எடுக்க போகிறோன்னா, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து தனியா பவுடர் எடுத்துக்கிறேன். ஒரு ஸ்பூனுக்கு வந்து தனி மிளகாத்தூள், சீரகத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூனுக்கு எடுத்துருக்கிறேன்.
கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் எடுத்துகிட்டு மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாமே நம்ம அந்த வதங்கின பிறகு வெண்டைக்காயும் தக்காளி இதெல்லாம் வதங்கின பிறகு இந்த மசாலாவை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த மசாலாவை எல்லாமே இதில் சேர்த்திக்கலாம். இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா நம்ம கலந்துட்டோம்னா அந்த பச்சை வாசனை எல்லாமே நல்லா போயிடும். பாருங்கள், நல்லா ட்ரை ஆயிடுச்சு, நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா அந்த மசாலா வந்து பைண்டிங் ஆகும். கட்டி தயிர் எடுத்து வச்சுக்கிறேன். அந்த மேலே இருந்த ஆடையெல்லாம் எடுத்துட்டேன். தயிர் மட்டும் நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ தயிர் வந்து நல்லா நம்ம பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். விஸ்கு வச்சு நல்லா அடித்தோம்னா அந்த கட்டி இல்லாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வதங்கின வெண்டைக்காய்களை வந்து நம்ம இதில் சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த மசாலா கூட ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். மசாலா வந்து நல்லா வெண்டைக்காய்களை கோட்டாயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம விஸ்கு வச்சு அடித்து வச்சுக்கக்கூடிய அந்த தயிர் வந்து ஊற்றிக்கலாம். கட்டிகள் இல்லாமல் இருக்கணும். எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஆனால் தயிர் வந்து புளிப்பில்லாத தயிராக இருக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பச்சடி. புளிப்பாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இப்போ புளி சேர்த்துன மாதிரி ஆயிரும், புளி குழம்பு மாதிரி ஆயிரும் உங்களுக்கு டேஸ்ட்டு. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் வந்து நல்லா சேர்ந்து வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. அந்த தயிருடைய பச்சை வாசனை, மசாலாவுடைய பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்திட்டு கூடவே வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஆல்மோஸ்ட் வெண்டைக்காய் பச்சடி வந்து மசாலா பச்சடி ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் வெண்டைக்காய் பச்சடி வந்து செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.